ஏன் பாஜக முதல்வர் பதவி விலக சொல்லலை? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் Understanding அது இருக்குல்ல. 2026க்கான ஒரு சிக்னலாக கூட அதை எடுத்துக்கிற முடியும். வாய்ப்பிருந்தும் அவங்க கலாட்டா பண்ணுறாங்க. அப்போ இது தப்புன்னா அது என்னது? எடுத்து போகக்கூடாது, போனால் தண்டனை கொடுப்பேன்னு சொல்லி சபாநாயகர் ஏற்கனவே சொல்கிறாரு. இல்லை பங்கு பெறுவதில்லைன்னு பாமக எடுத்தது பயத்தினால் எடுத்த முடிவா? தங்கள் வசம் மைனாரிட்டிஸை கட்டி போடுவதற்காக திமுக போன்ற கட்சிகள் செய்கிற பொய் பிரச்சாரம். அந்த சூப்பர்டென்ட் மேலே, கண்காணிப்பாளர் மேலே நடவடிக்கை, உங்கள் எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் உட்கார்ந்தார், அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல நான் கேட்குறேன். இந்த அரசுக்கு தெரிந்தே தான் கள்ளச்சாராய விற்பனை தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் விமர்சகர் கலை அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சட்டமன்றத்தில் அதிமுகவை வந்து பேச விடாமல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
இல்லை, ஆக்சுவலாக அதிமுக வந்து அவங்க விதி எண் 56 படி ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தாங்க. ஒத்திவைப்பு தீர்மானம் மற்ற அலுவல்களை சட்டமன்றம் ஒத்தி வைத்துவிட்டு சில சிறப்பான முக்கியத்துவம் வாய்ந்த அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு வேண்டுகோள். அந்த டிமாண்டை வந்து சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளலை. அவர் கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு 0 ஹவரில் தான் நீங்கள் அது குறித்து பேச முடியும்னு சொல்லிட்டார். இவங்க என்ன சொன்னாங்க, இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை, விதி எண்ணில் இதுக்கு இடம் தரப்பட்டிருக்கு,
கள்ளச்சாராயம் தொடர்பாக சொல்கிறீங்க.
இப்போ சாவுகள் சத்துக்கிட்டே இருக்காங்களே மக்கள், அது தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் நீங்கள் இந்த மாதிரி தள்ளி வைக்கிறதுங்கிற சரி கிடையாது, உடனே அனுமதிக்கிறது இவங்க போராடுறாங்க.
ஆமாம்,
அப்போ சிஎம் வரல, குண்டு கடத்துக்கு வெளியே தூக்கி போடுறாங்க இவங்களை. ஒன் டே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அன்னைக்கு டேக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க,
கருப்பு சட்டை போட்டு வந்ததுனால
அதனால் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அங்கே கலாட்டாவும் பண்ணாங்க. கலாட்டானா அங்கே சபாநாயகர் பக்க அறை இந்த டெஸ்க்கு சுற்றி நின்று கோஷங்கள்லாம் போட்டாங்க. அதனால் வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றின பிறகு முதல்வர் உள்ளே வர்றாரு. முதல் நாள் நடந்தது. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த கள்ளக்குறிச்சி பற்றி ஒரு அறிக்கையை படிக்கிறார். அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கு துரிதமாக அப்படின்னு ஒரு அறிக்கையை படிக்கிறார். அந்த அறிக்கையை எப்படி அனுமதிக்கப்பட்டது?
கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு தான் அவரும் பேசியிருக்க முடியும். இவங்களா கள்ளக்குறிச்சி பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னவங்க
அரசு வந்து பதில் தரக்கூடிய இடத்துல இருக்காங்க, அதனால் பதில் தராங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
இல்லை பதில் தரல. அவர் ஒரு அறிக்கையை வைக்கிறாரு.
ம்
அந்த அறிக்கையை முன்னாடியே வந்து வச்சுருந்தாருன்னா இவங்க விவாதத்தில் அங்கே பங்கு கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும்.
ம் ம்
அவர் அந்த அறிக்கையை வந்து இவங்க வெளியேற்றுற பிறகு வந்து வைக்கிறார். அப்போ கேள்வி நேரத்துக்கு முன்னாடி எப்படி முதல்வர் பேசலாங்கிற கொஸ்டின் வருது. இதே கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் கேள்வி நேரத்துக்கு முன்பு எழுப்புவதற்கு விதி அனுமதிக்கிறேன்னு சொன்ன அந்த சபாநாயகர் எப்படி முதல்வர் அனுமதிச்சாருங்கிறது தான் கேள்வி. முதல்வர் என்ன சொல்கிறாரு, இந்த விவாதத்தில் அவங்க இருந்து பங்கு கொண்டிருக்கலாம், அவங்க அவசரப்பட்டு வெளியேறிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அவங்க வெளியேற்றப்பட்டார்கள்.
சபாநாயகர்
ஆனால் திரும்பியும் அவங்க வந்து விவாதத்தில் பங்கு கொள்ளலாம்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க ஏற்கனவே ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணப்பறம் எப்படி வர முடியும்? அன்றைக்கி முழுக்க சஸ்பெண்ட் பண்ணியாச்சு அவங்கள. அதே சமயத்தில் இது இப்படி சொல்கிற திமுக டெல்லி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவர் உரை, அதற்கு பின்னாடி அந்த உரை மீதான விவாதம், இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அலுவல்கள். இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நீட்டு முறைகேடு பற்றி நாங்கள் உடனடியாக டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்பெஷல் மோஷனை கொண்டு வர்றாரு ராகுல் காந்தி. அதை ஓம் பிர்லா அவைத்தலைவர் அனுமதிக்க மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்திற்கு பின்னாடி தான் இதை நாங்கள் அனுமதிக்க முடியும். அந்த அலுவல்கள் வந்து ஷெட்யூல்டு, அவங்க உரையை ஒட்டி தான் நீங்கள் பேசணும், அதுலேயும் நீட்டை பற்றி இருக்குது, நீங்கள் அந்த உரைக்கு பதில் சொல்லும்போது கூட நீட்டை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம் சொல்லி பார்க்குறாரு. இல்லை, சபையை நடத்த விட மாட்டேங்கிறாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்க, அதிமுக பண்ணது நாடகம், விளம்பரம் தேடும் யுத்திங்கிறாங்க. அப்போ அங்கே பண்ணது என்னது? அதே தானே இங்கே தப்புங்கிறாங்க. அங்கே அவை தலைவருடைய மீறி அவங்க அங்கே கலாட்டா பண்ணுறாங்க. அதுவும் வாய்ப்பு இருக்குது, அவருடைய உரையிலேயே சொல்லப்பட்டிருக்கு, குடியரசுத் தலைவர் உரையிலேயே சொல்லப்பட்டிருக்கு, நீட்டு முறைகேடை பற்றி பேசப்பட்டிருக்கு. அதை நீங்கள் அங்கேயே அதிலே பேசலாம். வாய்ப்பு இருந்தும் அவங்க கலாட்டா பண்ணுறாங்க. அங்கே ஒரு நாள் முழுக்க நடத்த விடாமல் பண்ணுறாங்க. அப்போ இது தப்புன்னா அது என்னது? அதுவும் தப்பு தானே. நீங்கள் அங்கே ஒரு நிலை எடுக்கிறீங்க, இங்கே ஒரு நிலை எடுக்கிறீங்க.
இல்லை, அவங்களோட குற்றச்சாட்டு என்னென்னா நீட்டுனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதான் இவங்களோட கேள்வியே இருக்குது.
சரிங்க,
அதனால் அங்கே நாடாளுமன்றத்தில் அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
நீட்டு அதிமுக்கிய பிரச்சனைங்கிறீங்க. அப்போ இந்த கள்ளச்சாராய சாவுகள் அதிமுக்கிய பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாக இங்கே கம்பேர் பண்ணும்போது இதுவும் முக்கியமான பிரச்சனை தான், இரண்டுமே முக்கியமான பிரச்சனை தான் அப்படின்றத நம்ம பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்க முடியுது.
எது முக்கிய பிரச்சனைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா எப்படி அவங்க அதை அங்கே கலாட்டா பண்ணுறது சரிங்கிறாங்க, இங்கே அதிமுக கலாட்டா பண்ணது சரியில்லைங்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க அனுமதி கொடுத்திருந்து முதல்வர் வந்திருந்து ஒரு அறிக்கையை வச்சு அதன் மீது அவங்க விவாதம் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க அதை அங்கேயே அமுக்கியிருக்கலாம் அந்த பிரச்சனையை. சொல்லப்போனால் இவங்க என்ன செய்வாங்க, எதிர்கட்சி தலைவர் பேசுகிறத ஒளிபரப்பாமல் விட்டுடுவாங்க. எப்பயும் ஒளிபரப்புறதில்லை. இந்த விஷயத்துலேயே அவர் பேசுகிறத ஒளிபரப்பாமல் விட்டுருக்கலாம். அது மட்டும் இல்லை, அவை குறிப்புலேருந்து நீக்கிறதுக்கு அவங்க உரிமை இருக்குது. ஒளிபரப்பாத விஷயத்தை நீங்கள் மீடியாவில் எடுத்து போகக்கூடாது, போனால் தண்டனை கொடுப்பேன்னு சொல்லி சபாநாயகர் ஏற்கனவே சொல்கிறாரு, மிரட்டியிருக்கார் மீடியாவை. அதனால் மீடியாவில் வர்றதுக்கு அவர் பேச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பண்ணியிருக்கலாம் நீங்கள். ஆனால் நீங்கள் அவரை வெளியேற்றுனதுனால அவருக்கு அருமையான வாய்ப்பை கொடுத்தீங்க. அவர் வெளியில் போய் மீடியாவை சந்திக்கிறாரு, ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அதில் எதிர்கட்சிகள் அவரோட இணையான கட்சிகள் பூரா வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. பிரம்மாண்டமாக அதை கவரேஜ் பண்ணுறாங்க.
எல்லா கட்சிகளும் வரலையே சார், நாதக மட்டும்தானே வந்திருந்தாங்க.
நாம் தமிழர் கட்சி வந்தாங்க, தேமுதிக ஏற்கனவே இருக்கிறவங்க எஸ்டிபிஆமும் வந்துட்டாங்கல்ல.
தேமுதிக ஏற்கனவே கூட்டணியில் இருக்காங்க.
இப்போ நாம் தமிழர் வந்து பெரிய விஷயம் இல்லையா? யாரோடையும் இணைய மாட்டோம்னு சொன்னவங்க இணைஞ்சு வந்திருக்கிறாங்கல்ல.
2026ஓட கூட்டணிக்கான சிக்னலை
ஆமாம், அது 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 இருக்குல்ல. 2026க்கான ஒரு சிக்னலாக கூட அதை எடுத்துக்கிற முடியும். ஏன்னா இப்போ அவங்க வந்து அங்கே அவருக்கு ஆதரவு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடைத்தேர்தலில் அவருக்கு விக்கிரவாண்டியில் ஆதரவு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆதரவு தெரிவித்தாங்க.
ஏன்னா இவங்க ஏற்கனவே நிற்க கேண்டிடேட்டை நிறுத்தலை, அதுவும் வாய்ப்பு இருக்குது.
அதிமுக நிற்காததுக்கான காரணம் என்ன சார்? தோத்துருவாங்கன்னு பயப்படுறாங்களா?
நிச்சயமாக தோல்வி, பயப்படுறதில்ல, நிச்சயமாக தோல்வி தான். இடைத்தேர்தலில் எப்படி ஜெயிக்க முடியும்? இடைத்தேர்தலில் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குது. 38% வாங்கின இந்த ஈரோட்டில் நார்மல் தேர்தலில் 38% வாங்கினாங்க. அந்த அங்கே வந்து 25% வாங்க முடியும் இடைத்தேர்தலில். பட்டி ஃபார்முலான்னு ஒன்று அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி திருமங்கலம் ஃபார்முலா, இப்போ இங்கே விக்கிரவாண்டி ஃபார்முலா ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்க. அப்போ அது ஆளுங்கட்சி வந்து பெரிய அளவுக்கு கிட்டத்தட்ட 300 கோடி செலவு பண்ணதாக சொல்கிறாங்க அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். இப்போ இங்கே எத்தனை கோடி செலவு செய்வான்னு தெரியாது.
இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை தானே அதை எடுத்துக்க முடியாது சார்.
அதனால் இல்லை, இது எப்படியும் தோல்வி தானே கிடைக்கும்.
ஆதாரமற்ற தகவலை நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா?
இல்லை, அதிமுக இருக்கும்போது திமுகவும் தோல்வி தான் அடைஞ்சிச்சு. இதே விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் இருந்தப்ப அதிமுக 64% வாங்கினாங்க, திமுக படுதோல்வி அடைஞ்சிச்சுல. டெபாசிட் வாங்கினதே பெரிய பிரச்சனையாக போச்சுல. ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்தாங்கன்னு. இடைத்தேர்தல்னா எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஓபிஎஸ் மாதிரி ஆளுங்க. இப்போ இதில் தோத்தா 11 தோல்வி பழனிசாமிப்பாங்க. இது உறுதியாக தோக்க போகிறேன்னு தெரிஞ்சுட்டு அதிலேயே வீணாக விரயப்படுத்தணும், நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தான் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருந்தாங்க, எதுக்காக நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பாமக
அப்போ பயந்துட்டாங்கன்னு அர்த்தமா?
அப்படின்னா ஏற்கனவே புறக்கணிப்பு செஞ்சார் கலைஞர், 4 தேர்தல்களை புறக்கணிப்பு செஞ்சார், அவர் பயந்துட்டார். அப்போ அதே மாதிரி 5 தேர்தல்களை ஜெயலலிதா அம்மா புறக்கணித்தாங்க, அவங்க பயந்துட்டாங்களா? இப்போ எடப்பாடி புறக்கணிக்கும் போட்டு அவர் பயந்துட்டார் அப்படி சொல்லலாம்.
ஏன்னா ஏற்கனவே 10 தோல்வியை சந்திச்சிருக்காரு இல்லையா?
அது வேறு விஷயம். கலைஞரும் ரொம்ப தோல்வி சந்திச்சு தான் அந்த இடைத்தேர்தல்களை புறக்கணித்தார்.
அதனால் இடைத்தேர்தல்களில் பாமக என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? 18 ஆண்டுகளாக இடைத்தேர்தலை நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், ஏன்னா அது வந்து பொய்யான தேர்தல் அப்படி சொன்னாங்க. ஜனநாயக படுகொலை நடக்கும், எதிர்கட்சிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. 18 ஆண்டுகள் அவங்க இடைத்தேர்தல்களில் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை. இங்கே மட்டும் பண்ணுறாங்க இப்போ ஃபஸ்ட்டு டைம் ஆஃப்டர் 18 years. அதனால் இடைத்தேர்தல்களில் பங்கு பெறுவதில்லைன்னு பாமக எடுத்தது பயத்தினால் எடுத்த முடிவா? இன்றைக்கி இடைத்தேர்தலில் நாங்கள் பங்கு பெறுவோங்கிறப்ப அவங்களுக்கு பயம் தெரிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா?
இல்லை, களத்தில் வலுவாக இல்லை அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது.
இல்லை, வலுவாக தான் அதிமுக இருக்குது. ஆக்சுவலாக அது என்னது, விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடந்ததில் விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் வெறும் 7000 தான் அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில். இப்போ அது ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. அதிமுக கிட்டத்தட்ட 40% வாங்கியிருக்காங்க இங்கே. அந்த தொகுதியில் கடந்த அந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் வந்து 11% தான். அவங்க நிற்கும் போது இவங்க ஏன் நிற்கக்கூடாது? இது எப்படினாலும் தோல்வி தான் கிடைக்குங்கிறது உறுதியாக தெரிகிறதுனால ஏன் போய் நிற்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்க. ஏற்கனவே தோல்விகள் நடந்திருக்க இடத்துல இன்னொரு தோல்வி அதில் கிட்டியில் சேர்க்க வேணாங்கிறது ஒரு நோக்கமாக இருக்கும்.
இல்லை, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜகவுக்கு இவங்க இன்டைரக்டாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதாவது பாஜக கூட்டணியான இந்த பாமக நிற்கிறதுனால பாமக ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க இன்டைரக்டாக பின்வாங்கியிருக்காங்க அப்படின்றத தான் சொல்கிறாங்க.
அப்படி எப்படி செய்வாங்க? அவங்களுக்கு வந்து திமுகவும் பாஜகவும் ரெண்டு பேருமே எதிரி தான். அவங்க இதில் யார் ஜெயித்தாலும் அவங்களுக்கு எதிராக தானே அது போகும். களத்தில் யார் ஜெயித்தாலும் அது அதிமுக எதிராக. குறிப்பாக இன்னும் பாஜக ஜெயிச்சிச்சின்னா, பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமக ஜெயிச்சிச்சின்னா அவங்களுக்கு களத்தை விட்டு கொடுத்த மாதிரி ஆகிடும்ல.
அதாவது அதிமுக என்றைக்குமே பாஜகவுக்கு பின்னாடி இருந்து வலு சேர்க்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் எல்லாருமே பேசுகிறாங்க.
அது இப்போ ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது திரும்ப திரும்ப அதை சொல்வதன் மூலமாக மைனாரிட்டிஸு அதிமுக பக்கம் போயிடக்கூடாதுங்கிற நோக்கத்துக்காக, தங்கள் வசம் மைனாரிட்டிஸை கட்டி போடுவதற்காக திமுக போன்ற கட்சிகள் செய்கிற பொய் பிரச்சாரம். இதை விட வெளியே வெளிப்படையாக வந்தாச்சு. அது தனி கூட்டணி அமைச்சாச்சு, இவங்க தனி கூட்டணி அமைச்சு போட்டியும் போட்டாச்சு. களத்தில் கடுமையான விமர்சனமும் பாஜக மேலே வச்சாச்சு. அதிமுக நாங்கள் 2026 அவங்களோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? இவ்வளோ சொன்ன பிறகு நீங்கள் பாஜக கூட்டணி வச்சுருக்கீங்கன்னு சொன்னால், மறைமுக Understanding இருக்குன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு இல்லையா?
நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டிட்டதுக்கு பின்னாடியும் இதுதான் ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க
ஏங்க நீங்கள் உதாரணமாக எடுத்தீங்கன்னா அதிமுக என்ன சொல்கிறாங்க? அந்த சிபிஐ விசாரணை வேணும் கள்ளக்குறிச்சி அந்த விவகாரத்துக்கு, அந்த முதல்வர் பதவி விலகணுங்கிறாங்க.
விவகாரத்தில்.
ஆனால் பாஜக என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? சிபிஐ விசாரணை வைக்கணும், முதல்வரை பதவி விலக சொல்லலை, அந்த துறை அமைச்சர் அந்த முத்துசாமி பதவி விலக சொல்கிறாங்க.
முத்துசாமி
முத்துசாமி வந்து டாஸ்மாக்கு தான் பொறுப்பு. அதில் ஏதாவது விஷம் கலந்து ஏதாவது யாராவது செத்து இருந்தால் அவர் பதிலளிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறார். ஆனால் கள்ளச்சாராயம் என்பது காவல்துறைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அது பொறுப்பு அமைச்சர் யார்? ஸ்டாலின் தான், முதல்வர் தான். உள்துறை யார் வச்சிருக்கார்? அவர் தானே. அவரை தான் இப்போ நேரடியாக பொறுப்பானவர் அவர். அவரை பதவி விலக சொல்கிறார். ஆனால் ஏன் பாஜக முதல்வரை பதவி விலக சொல்லலை, முத்துசாமியை பதவி விலக ஏன் சொல்கிறாங்க? இதில் ஏதோ Understanding, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் Understanding இருக்கு. நான் சொல்கிறேன், முதல்வர் தானே சொல்லணும்.
எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
துறைக்கு யார் பொறுப்போ, கள்ளச்சாராய சாவுகள் நடந்ததுக்கு யார் பொறுப்பு அந்த துறைக்கு? முதல்வர் தானே. அதே எப்படி முத்துசாமி பொறுப்பாவார்?
இங்கே இருக்கக்கூடிய, அதாவது இங்கே
மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் தாங்க அவர்.
சார், அங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் சேல்ஸ் எல்லாம் இவங்க கம்பேர் பண்ணி பார்த்துருக்கணும். அந்த சேல்ஸ் வச்சு இவங்க வந்து சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இங்கே வந்து ட்ராப் ஆகுதா இல்லையா அப்படின்றத இவங்க அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கணும்.
ஏங்க அதெல்லாம்
மினிஸ்டராக அவர் வந்து சொல்லாத இருந்ததுனால தான் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அங்கே ட்ராப் ஆச்சா இல்லையாங்கிறது வேறு விஷயம். டாஸ்மாக்கு விற்பனை கூட்டிகிட்டே தானே போகுது. இப்போ மேலும் மேலும் புதுசு புதுசாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதை ரீச் பண்ணுறாங்க. அது அந்த இடத்துல ஏதோ குறைஞ்சி போச்சுங்கிறத இதுதான் காரணம்னு சொல்லிட முடியாது.
குறிப்பாக அந்த பகுதியில் மட்டுமே அந்த கள்ளச்சாராயம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்களே சொல்கிறாங்க. 20-25 வருஷமாக அந்த கண்ணுக்குட்டின்றவர் அவர் காய்ச்சி விற்கிறாங்க அப்படின்றது தான் அந்த மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ அப்போ டாஸ்மாக் சேல்ஸ் அந்த இடத்துல டிப்பாக இருக்கும்ல சார், இது வந்து அரசு கவனிக்கலையா?
தமிழ்நாடு உள்ள கள்ளச்சாராயம் விற்பனை ஆகுதுங்க, அந்த பகுதியில் மட்டும் கிடையாது. அண்ணா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடந்த உடனே என்ன செய்கிறாங்க, ஏராளமான லிட்டர் கள்ளச்சாராயத்தை பிடிக்கிறாங்க. ஒரே நாளில் பிடிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கள்ளச்சாராய விற்பனையாளர்களை பிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி ஒரு நாளில் இவங்க பண்ணுறாங்க? தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த பகுதிகளில், கன்னியாகுமரியில் பிடிக்கிறாங்க, வேலூரில் பிடிக்கிறாங்க, ஒரே நாளில் எப்படி பிடிக்கிறாங்க? இவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் எங்கெங்கே இதுதான். அப்போ விழுப்புரத்துலேயும் செங்கல்பட்டுலேயும் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும்போது கூட மரக்காணத்து அது இதுதான் நடந்துச்சு.
மறக்கணும் சார்.
உடனே நடவடிக்கை இதை செஞ்சாங்க. இப்போ அதுதான் செய்கிறாங்க. ஆக காவல்துறை தெரிந்து அனுமதியோட இந்த அரசுக்கு தெரிந்தே தான் கள்ளச்சாராய விற்பனை தமிழ்நாடு முழுக்க நடக்குது. இல்லை
ஒட்டுமொத்தமாக எப்படி அரசையே நீங்கள் குற்றம் சாட்டலாம்? அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரோட உதவியோட அவங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறாங்கன்னு சொன்னால் கூட சரியாக இருக்கும். ஆனால் எதுக்கு ஒட்டுமொத்தமாக அரசு மேலே எப்படி
ஏன் சொல்கிறோம்னா, அங்கே வந்து அது கள்ளச்சாராயம் பொதுவாக வந்து அந்த நகரின் வெளிப்புறத்தில் தான் விற்பாங்க. இந்த நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னா, நகருக்கு மையப்பகுதியில் காவல் நிலையத்துக்கு பின்பக்கத்திலேயே பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, இந்த பக்கத்தில் ஜுடிஷியல் நீதிமன்றம் இருக்குது, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஆஃபீஸ் இருக்குது.
நீதிமன்றம்
இந்த பாதுகாப்போடு நடக்குது. அது இதை ஏன் அரசுக்கு பொறுப்பு இருக்குது சொல்கிறேன், அதில் கண்டுக்கிறாம அரசு ஏன் இருந்துச்சுன்னா, அந்த அந்த தொகுதியினுடைய கள்ளக்குறிச்சியினுடைய அதிமுக எம்எல்ஏ அவர் வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கடந்த ஆண்டு கொண்டு வர்றார். 23/3/2013 23 கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வர்றார். அதில் என்ன சொல்கிறாரு, இந்த பகுதியில் ஒரு 4-5 தொகுதிகள் அடங்கிய 2-3 மாவட்டங்கள் அடங்கிய பகுதியில் இங்கே கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது, அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ரொம்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துட்டேன், பல ஆட்சி மன்ற தலைவருடைய கூட்டங்களில் நான் பேசிட்டேன் இதை, ஆனால் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதிகாரிகள் அவங்களோட ஒத்து போகிறாங்கன்னு தெரியுது, அதனால் உடனடியாக அரசு தலையிடணும்னு சொல்லி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் சபாநாயகரால் சட்டமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது, அனுமதித்தல்.
ஏன் நிராகரி?
அது அவங்க கேட்கணும், ஏன்னு அரசுக்கு அதில் தொடர்பு இருக்குது, இல்லை உங்கள் நிர்வாக கட்சிக்காரங்களுக்கு தொடர்பு இருக்குது எல்லா இடங்கள்லையும் அது தெரியுது. ஏங்க கள்ளச்சாராயம் வந்துருச்சு, அதில் சாவு வருதுங்கும்போது முதல் 3 சாவு வருது, அது டாக்டர்ஸ் தீர்மானிக்கணும் இது எதனால் இந்த சாவு வந்துச்சுன்னு சொல்லி. அவங்க தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே மாவட்ட கலெக்டரும் எஸ்பியும் திமுக மாவட்ட செயலாளரும் ஒரு எம்எல்ஏ 3 பேரும் உட்காந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தர்றாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, கள்ளச்சாராயம் தாண்டி வேறு காரணங்களுக்காக தான் இவங்க இறந்துருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்கணும்? ஏன் கொடுக்கணும்?
அதான் என்னோட கேள்வி, ஏன்
ஏன் கொடுக்குறாங்கன்னா அதை மறைக்கிறதுக்கான முயற்சி நடக்குது. ஏன்னா இதை அந்த சாராயத்தை விற்பனையில் குழந்தையாக இருந்த இவங்கெல்லாம் சேர்ந்து ஐயோ அதனால் வந்துச்சுன்னா நமக்கு ஆபத்து ஆகிடுமேன்னு சொல்லி அதை மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் அந்த கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க, அந்த சூப்பர்டென்ட் மேலே, கண்காணிப்பாளர் மேலே நடவடிக்கை, உங்கள் எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் உட்கார்ந்தார், அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல நான் கேட்குறேன்.
மதுவிலக்கு பிரிவு அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர்
நடவடிக்கை இல்லை, இந்த 3 பேர் பேசுனாங்களே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, ஏன் அதிகாரிகள் மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்க? கூட உட்கார்ந்து ஒத்து ஊதுன மாவட்ட செயலாளருக்கு ஏன் நீங்கள் அவரையே மறைக்க பார்த்தார்? அதை அவருக்கு என்ன நோக்கம் அதில் இருக்குது? இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்கள் அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி அவர் எதிர்கட்சி தலைவர் பார்க்க போகிறாரு, என்ன சொல்கிறாங்க அவங்க? இது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நிறுத்திட்டார், இந்த கண்ணுக்குட்டியை அவர் நிறுத்திட்டார், அவரை வந்து திரும்ப இவங்க கூப்பிட்டு வந்து நீ நடத்தணும்னு சொல்லி வம்பு பண்ணி நடத்த வச்சாங்க.
அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்னா சொல்கிறாங்க.
நீ அந்த பக்கம் நதிக்கரையிலலாம் போய் நடத்தாத, ஆற்றுக்கரைக்கெல்லாம் போகாத, டவுனுக்குள்ளே நடத்துன்னு சொல்லி டவுனுக்குள்ளே நடத்த வச்சாங்க. அப்படி அந்த மக்கள் சொல்கிறாங்க எல்லாரும். இதை பற்றி நாங்கள் ஏகப்பட்ட புகார்கள் கொடுக்குறோம், ஒன்றுமே நடவடிக்கை நான் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் எடுக்கலை? அதிகாரிகள் அந்தளவுக்கு மெத்தனமாக இருந்துருவாங்களா? ஆளுங்கட்சி அவங்க கைகளை கட்டி போட்டதுங்கிற மாதிரி தான் புகார்கள் வருது. அப்போ அதை நீங்கள் ஏன் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலைங்கிற கேள்வி வருதுங்க. சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ண 21 பேரில் இப்போ கட்சிக்காரங்க யாராவது இருக்காங்களா? கட்சிக்காரங்க ஏங்க ஒவ்வொரு தடவை இடத்துலையும் மரக்காலத்தில் செஞ்சி பஸ்ஸானுடைய தெரிஞ்சவர் தான் அந்த கள்ளச்சாராயம் கட்சின்னு புகார் வந்துச்சு.
அது உண்மையோ பொய்யா அது வேறு அதில் அது புகார் வருது.
சார், அமைச்சராக போய் ஃபோட்டோ எடுத்தவருன்றதுனால
போதை பொருள் கடத்தல் ஆசாமி, சர்வதேச போதை பொருள் கடத்தல் ஆசாமிக்கு நீங்கள் உங்கள் கட்சியில் ஒரு மாவட்டத்தில் பதவி கொடுக்குறீங்க. அவர் உங்கள் குடும்பத்தினர் அத்தனை பேருடைய நெருக்கமாக அவருக்கு படம் வருது, அவங்க கூட இருந்த படம் வருது. அவர் பரிசு பொருட்களை தர்றார் காவல்துறைக்கு, அவங்க அவருக்கு விருது தர்றாங்க. ஏன்னா அதுக்கடுத்து அவர் ஒரு ஹிஸ்ட்ரி சீட்டரு, இப்போ புதுசாக ஒன்றும் செய்யல அவர். ரொம்ப நாளாக அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு கூண்டாஸ் கூட இருந்திருக்குது. அதையெல்லாம் தாண்டி அவர் திரும்ப அவரோட நீங்கள் இவ்வளோ தொடர்புகளை வளர்த்துக்கிட்டீங்க. நீங்கள் கதையை வசனம் எழுதி இப்போ தயாரிக்கிற படத்துக்கு அவர் ப்ரொடியூசராக இருக்கார். இந்த விஷயங்கள்லாம் வருது. அப்போ எதுவுமே உங்களுக்கு தெரியல அவரை பற்றி அப்படிங்கிற மாதிரி தானே நீங்கள் சொல்கிறீங்க. அது வந்த பிறகு வெளியேற்றிட்டோங்கிறீங்க.
சார் குற்றச்சாட்டு வந்தது, அவர் மேலே நடவடிக்கை
அதாங்க, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து என்ன சந்தேகம் வருது மக்களுக்கு, இவங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்குது, ஆட்சியாளர்களுடைய இந்த ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது சுழற்சியாக. வர காலத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க, சிபிசிஐடி போட்டீங்க. அந்த வழக்கு விசாரணை என்னாச்சுங்க? இன்றைக்கி வரைக்கும் ஒன்றுமே வரலையே. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க? அவங்க எத்தனை பேர் உள்ளே இருக்காங்க? அவங்க மேலே குற்றச்சாட்டு என்ன பதிவு பண்ணீங்க? அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? எதுவுமே எல்லாம் வெளியே திரும்ப திரும்ப வந்துடுறான், உள்ளே போகிறான். நீங்கள் சாஃப்ட் செக்ஷனில் அவங்கள போடுறீங்க, பெயிலபிள் செக்ஷனில் அவன் பெயில் வாங்கிட்டு வந்துடுறான், திரும்ப கள்ளக்காரத்தை காய்ச்சுறான். இதே நடக்குது. ஒன்று நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்போ 1937 சட்டத்தை, மது விலக்கு சட்டத்தை, அதாவது கள்ளச்சாராய சட்டத்தை நீங்கள் வந்து ப்ரொஹிபிஷன் ஆக்டின்னு பேர் அது, அதை வந்து நீங்கள் திருத்தி இருக்கிறீங்க.
இதுக்கு அரசு என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க சார்?
இப்போ அது அப்படி செய்கிறவங்களுக்கு கடுமையான குற்றங்கள் தண்டனைகள் தரப்படும் சொல்லியிருக்கிறீங்க. ஆயுள் தண்டனை வரைக்கும் நீங்கள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறீங்க. சரி, அப்படி சட்டம் வந்தால் மட்டும் அது குறைஞ்சிருமா? தண்டனையை கூட்டினா மட்டும் என்ன குற்றச்செயல்கள் குறைஞ்சிருதா?
சரி சார், இந்த
போக்குவரத்து சட்டம் வந்துச்சு, சிறார்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, அது நடந்துகிட்டு தான் இருக்குது. நடந்தாலும் பத்திரிகையில் வந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் சட்டம் இருக்குது, இன்னொரு பக்கம் நாங்கன்னா நீங்கள் இந்த சட்டத்தை அமல்படுத்துறீங்க. ஏற்கனவே இருந்த சட்டத்தை வச்சு தாங்க அதிமுக அவங்க 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடந்துச்சுங்க. அவங்க ஆட்சியில் 2001 நடந்துச்சு. அது கூட நீங்கள் அந்த பீரியடில் இருந்தீங்களே 96லேருந்து 2001 வரைக்கும் நீங்கள் அதை ஊக்குவிச்சிங்கள, அதனுடைய எஃபெக்டில் தான் 2001 ஆட்சி மாற்றம் வந்தாலும் நடந்துச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி நடத்த விடலையே அவங்க.
அப்போ காவல்துறையில் கட்டுப்பாடு
அப்போ கட்டுப்பாடு அரசு இருக்குது. அரசு நீங்கள் அதில் உறுதியாக இருந்தால், will power அரசுங்க இருந்தால் அதை நிறுத்த முடியுங்கிறது. பழைய சட்டமே போதுங்கிறது அதிமுக ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதுக்கடுத்து அவங்க 2020 கொரோனா பீரியடில் தான் திரும்ப வந்து சாவு வந்துச்சு. 10 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளை கணக்கு போடுறாங்க.
செந்தில் பாலாஜி அந்த இது மதுவிலக்கு அமைச்சராக இருந்தப்போ சட்டசபையில் தாக்கல் செய்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த கள்ளச்சாராய சாவுகள் இல்லைன்னு பெருமையாக பேசுகிறார். ஆனால் அதில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக திமுக ஆட்சியிலேயே ஒவ்வொரு வருஷம் நடக்குது ஆட்சிக்கு வந்தால். அப்போ அதில் ஏதோ காரணம் இருக்குல்ல,
போன வருஷம் நடந்தது இப்போ நடந்திருக்கு, அவ்வளோதான் சார்.
நடந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி 2001 சார்.
2001 நடந்துட்டுங்க, 2008 நடந்துச்சு, 2009 நடந்துச்சு, 2011 நடந்துச்சு இவங்க ஆட்சி முடிகிறப்ப.
ஆமாம் சார்.
அதுக்கடுத்து அதுக்கு முன்னாடி எத்தனை சாவுகள், 250 400லாம் செத்தாங்க அந்த பீரியடில். அதுக்கு முன்னாடியும் 2006லேருந்து 2011 சாவுகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நீங்கள் திரும்பி ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, 2 சாவுகள் நடந்துச்சு, 2 சம்பவங்கள் நடந்துச்சு. இன்னும் அடுத்த வருஷம் நடக்காதுன்னு ஒன்றும் கேரண்டி உங்களால் தர முடியாது. திரும்ப சிபிசிஐடி என்கொயரி தான் போகிறீங்க. அதனால் சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க.
இப்படி இருந்தால் அரசு மேலே நம்பிக்கை போயிருமே சார்.
நம்பிக்கை போயிடுச்சு இல்லை, அதனால தான் சிபிஐ என்கொயரி கேட்குறது. நீங்கள் கேட்டீங்கல்ல, சிபிஐ என்கொயரி கேட்குறது எனக்கு உடன்பாடு கிடையாது. யார் கேட்டாலும் அது சரியில்லை. இந்த நாட்டு இங்கே நமக்கு இருக்கிற அதிகாரத்தை, மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம ஏன் மத்திய அரசு கையில் கொடுக்கணும்? வேலியில் போகிற ஓனானை ஏன் மடியில் விட்டுக்கணும்? ஆனால் நீங்கள் கேட்குறீங்கல்ல, நீங்களும் கேட்டீங்க இல்லையா? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், பெருசானா ரொம்ப விஷயம் இருக்குது, அது போக வேணாம். நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன். அமைப்பு செயலாளர், திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi எடப்பாடியார் மீதான வழக்கு அதை சிபிஐ விசாரணை செய்யணும்னு சொன்னார். என்ன காரணம் சொன்னார்? டிவிஎஸ்சி கொடுத்த அறிக்கை, அதாவது உயர்நீதிமன்றம் கேட்டு தான் அந்த அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏன்னா அது இந்த அதிமுக அரசின் கண்ட்ரோலில் இருக்குது, அதனால் அந்த அறிக்கை சரியாக இருக்காது, நீங்கள் சிபிஐ என்கொயரி கொடுங்கன்னு கேட்டார். அடுத்து ஆட்சி மாற்றம் வந்த உடனே சிபிஐ டிவிஎஸ்சி இவங்க கண்ட்ரோலில் வந்த உடனே சிபிஐ என்கொயரி வேணாம் சொல். ஒரே வழக்கில் சிபிஐ என்கொயரி கேட்குறாரு, அதே வழக்கில் திரும்ப சிபிஐ என்கொயரி வேணாம் சொல்கிறார். அப்போ உங்கள் சௌகரியத்துக்காக கேட்குறீங்க, வேணாங்கிறீங்க சிபிஐ என்கொயரி. நீங்களும் தானே கேட்டீங்க. அப்போ அது நீங்கள் முதல்ல கேட்ட தப்பு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, நிராகரிச்சிருச்சுல்ல. நான் சொல்கிறேன், இந்த விஷயங்கள் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் சிபிஐ என்கொயரி கேட்குறது தவறுன்னா நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்டிருக்கீங்களே எல்லாத்துக்கும், அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன சம்பவம் நடந்தாலும் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டிருக்கீங்க. இப்போ அவங்க கேட்குறாங்க.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.